தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
ராமநாதபுரம் தொகுதியில் பன்னீர்செல்வம் பெயரில் மேலும் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சோனைமுத்தன். வணக்கம் சோனைமுத்தன். ஏற்கனவே 5 வேட்பாளர்கள் OPS பெயரில் மனு தாக்கல் செய்துள்ளனர். தற்போது இன்னொருவரும் மனு தாக்கல் செய்துள்ளார். இவர் குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சை வேட்பாளராக நேற்று முன்தினம் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் அன்று மாலையே மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில நேற்று மாலை மீண்டும் 3 நபர்கள், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த 2 பன்னீர்செல்வம் என நேற்று மாலை வரை 5 பன்னீர்செல்வங்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த நிலையில இன்று மீண்டும் ஒருவர், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கெங்கை கொண்டான் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி மகன் பன்னீர்செல்வம் என்பவர் தன் சுயேட்சையாக போட்டியிடுவதாக கூறி இன்று மாவட்ட தேர்தல் அலுவலர்கிட்ட மனு அளித்த சம்பவம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மொத்தமாக இதுவரை 6 பன்னீர், அதாவது ஒரே பெயருடைய, அதாவது பன்னீர்செல்வம் என்ற பெயருடைய 6 நபர்கள் இந்த தொகுதியில சுயேட்சையாக போட்டியிடுவதற்காக மனு செய்திருந்த சம்பவம் இந்த கட்சியினரிடையே மற்றும் அந்த அலுவலக பகுதிகளிடையும் ஒரு கலகலப்பான சூழலையும் மற்றும் அந்த அவருடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்காகவே இது போன்று எதிர்க்கட்சிகள் மற்றும் அவருடைய மற்றொரு தரப்பினரும் நிறுத்தியிருப்பதாக கூறி மொத்தமாக இதுவரை 6 பன்னீர்செல்வங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். அதாவது அந்த அலுவலக பகுதியிலேயே அதாவது அந்த அலுவலக முன்பாக இருக்கக்கூடிய கேட்டில் இந்த வேட்புமனு செய்ய வரும் அனைவரிடமே தங்களது பெயர்களை காவலர்கள் முதற்கொண்டு கேட்கக்கூடிய ஒரு சூழல் தான் அந்த பகுதியில் நிலவி வருகிறது. ஏனென்றால் ஒரே பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் என்று வருவதாலேயே அந்த பகுதியில நேற்று கடந்த 3 தினங்களாக அந்த ஒரு கலகலப்பான சூழல் நிலவி வருகிறது. இது எதற்காக என்று பார்க்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் இந்த ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிடுவதால பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த ஓ பன்னீர்செல்வம் பெயருடைய அனைவரையும் இந்த எதிர்க்கட்சிகளை எடுத்துக்கொண்டு இங்கு வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்து அவருடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்காகவே இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். இதுவரை இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த 3 பன்னீர்செல்வங்களும், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 2 பன்னீர்செல்வங்களும் மற்றும் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வமாக மொத்தம் 6 பன்னீர்செல்வங்கள் வந்து இந்த போட்டியில வந்து இப்ப களமிறங்கியிருக்காங்க.
சோனைமுத்தன், இன்றோடு வேட்புமனு தாக்கலானது நிறைவு பெற்றிருக்கிறது. மொத்தம் எவ்வளவு பேர் OPS பெயரில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்? அவர்கள் எந்தெந்த கட்சியின் சார்பில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது?
நிச்சயமாக நான் ஏற்கனவே கூறியது போல நேற்று வரை வந்து 5 பன்னீர்செல்வம், அதாவது ஓ பன்னீர்செல்வம், அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் வந்து ஓ குறியீடுடைய 4 பன்னீர்செல்வமாக 5 பேர் பண்ணியிருந்தனர். இன்று வந்து எம், அதாவது மாயாண்டி மகன் பன்னீர்செல்வமாக 6 பேர் வந்து அந்த இது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த அலுவலக வட்டாரத்தில் நாம் விசாரித்த பொழுது திமுகவினரை சேர்ந்த ஆதரவோடு 2 பன்னீர்செல்வங்களும், அதிமுகவை சேர்ந்த 3 பேர் வந்து அதிமுகவினுடைய துணையோடும் அவருடைய உறுதுணையோடும் 3 பேர் பண்ணியிருப்பதாக அந்த பகுதியில வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக இந்த 5 நபர்களை நிறுத்தி இருப்பது அலுவலர்கள் மட்டுமின்றி அனைத்து கட்சியினர்களிடமே வந்து பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாகவே தெரிகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.